ஒரு ஒரு பொண்ணு ஒரு ஆணை காதலிக்கும் போது அந்த ஆண் ஒரு பெண்ணை காதலிக்கும்போது என்கிட்ட பத்து ரூபா இல்லைன்னா என் நண்பன் கிட்ட பத்து ரூபா வாங்கி சட்டை பையில் வச்சுட்டு போய் நிக்கிறேன் என்கிட்ட நல்ல சட்டை இல்லைன்னா நண்பனுடைய சட்டையை கடன் வாங்கி போட்டு போட்டுட்டு போய் அந்த பேருந்து நிலையில் பொண்ணை நான் பாக்குறேன் எனக்கிட்ட இரு சக்கரம் இல்லைனாலும் என் நண்னுடையதை கடன் வாங்கிட்டு போய் நான் காட்டுறேன் என்னுடைய போட காதலிக்கிற போது பொய்யா சொல்றது நிறையில் தொடங்குறது குறையை சொல்றதில்ல நான் தூங்கும்போது கொத்த விடுவேன் அப்படி யாருன்னு சொல்றதில்ல ஆனா திருமணமான அன்னைக்கு படுக்கும்போது கொட்டை விட்டோன்னு சொல்லவே இல்லையா காதலிக்கிற போது ஒருவர் ஒருவர் தன்னிடத்துக்கு எனக்கு ஆயிரம் கம்பலம் எனக்கு உள்ளதா இருக்குது இதுதான் முடியும் இணைந்து வாழ்கிற போது எல்லாமே நிறையா இருக்கும் ஆனா சொல்லி எல்லாமே பொய் பொய்யா சொல்லி நிறைய சொல்லி நான் மேகத்தை கொண்டு வந்து மெத்தையாக்குவேன் உனக்கு வானவில்ல ஊஞ்சல் கட்டுவேன் எல்லாம் நடக்கிறதா அப்ப யதார்த்த வாழ்க்கையில திருமணமானவரது அது கட்டக்காரன் Download Share